கூகுள் நிறுவனத்துக்கும் இந்தியால இருக்கிற ஆண்ட்ராய்டு ஆப்ஸுக்கும் இடையே பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது தொழில் ரீதியான பிரச்சனையா இருந்தாலும் அரசியல் ரீதியான பிரச்சனைகளும் மறுபக்கம் போயிட்டு தான் இருக்கு. அதாவது 2019ல இருந்தே பாஜக தங்களோட விளம்பரத்தை கூகுள் ஆட்ஸ் மூலமா அதிகப்படியா வெளியிட்டுட்டு வராங்க. ஆனா கூகுள் நிறுவனம் பாஜகவோட 50% விளம்பர வீடியோக்களை நீக்கிட்டதா சொல்லப்படுது. இந்த பஞ்சாயத்து முடிஞ்சு அடங்குறதுக்குள்ள கூகுளோட ஏஐ சாட்பாட் பிரதமர் மோடி ஒரு பாசிசவாதின்னு சொல்லி சர்ச்சையில சிக்கியிருக்கு. இதுக்கு கூகுள் நிறுவனம் தரப்புல மன்னிப்பும் கோரப்பட்டுச்சு. ஆனாலும் கூகுள் வெஸ் பாஜக அப்படிங்கிற மோதல் சைலண்டா இருந்துகிட்டே தான் இருக்கு. பாஜக மட்டுமில்ல, இந்தியால இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகளும் கூகுள் ஆட்ஸ் மூலமா விளம்பரம் செய்கிறாங்க. அரசியல் கட்சிகள் மூலமா கடந்த 2019ல இருந்து கிட்டத்தட்ட 285 கோடி ரூபாய்க்கும் அதிகமா வருவாய் ஈட்டி இருக்கு கூகுள் நிறுவனம். அதனால இந்தியால இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய கட்டாயத்துல கூகுள் நிறுவனம் இருக்கிறதா சொல்லப்படுது.